Hello viewers, welcome to Mister Motor channel. இந்த வீடியோவில் நாம் பைக்கில் இருக்கிற ஸ்பேர்ஸை எப்போ மாற்றணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இன்ஜின் ஆயில் பற்றி பார்க்கலாம். இன்ஜின் ஆயிலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரம் கிலோமீட்டர்லேருந்து மூவாயிரம் கிலோமீட்டர் உங்கள் பைக் ஓடிடுச்சு அப்படின்னா அதை மாற்றி ஆகணும். இது நிறைய பைக் மேனுவல்லே சொல்லியிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இன்ஜின் உங்களுக்கு ரஃப்பாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆனாலோ இல்லை பைக்கில் மைலேஜ் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரிஞ்சாலோ உடனே நீங்கள் இன்ஜின் ஆயிலை மாற்றணும். அடுத்தது ஏர் ஃபில்டர். ஏர் ஃபில்டர் பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் ரன் ஆகிடுச்சுன்னா நீங்கள் ஏர் ஃபில்டரை மாற்றணும். அப்படி இல்லைனா வருஷத்துக்கு ஒரு தடவை ஏர் ஃபில்டரை மாற்றணும். அப்படி இல்லைன்னா உங்கள் பைக்கில் பவர் குறைஞ்ச மாதிரி தெரியும், பிக்கப் கம்மியான மாதிரி இருக்கும். அப்படி இருந்தாலும் நீங்கள் ஏர் ஃபில்டரை உடனே மாற்றணும். அடுத்தது ஆயில் ஃபில்டர். ஆயில் ஃபில்டர் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு முறை நீங்கள் இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணுறப்ப ஆயில் ஃபில்டரை மாற்றணும். இதை உங்கள் சர்வீஸ் ப்ரொவைடர் செய்யலைன்னா பண்ண சொல்லுங்கள். ஆனால் இது பைக்கில் எந்த ஒரு அறிகுறியும் உங்களுக்கு காட்டாது. ஸோ நீங்களே தான் ஆயில் சேஞ்ச் பண்ணுறப்ப இதை சேஞ்ச் பண்ண சொல்லணும். Brake pad, brake shoe இதை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரம் கிலோமீட்டர்லேருந்து பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடினதுக்கப்புறம் பிரேக் பேடையும் பிரேக் ஷூவையும் நீங்கள் மாற்றணும். அப்படி இல்லைனா உங்கள் பைக்கில் பிரேக் பிடிக்கும் போது சவுண்டு வந்தாலோ, இல்லைனா பிரேக் பிடிக்கும் போது கஷ்டமாக இருந்தாலோ, இல்லை பிரேக் பிடிக்கிற டிஸ்டன்ஸ் அதிகமானாலோ நீங்கள் பிரேக் ஷூவையும் பிரேக் பேடையும் மாற்றணும். Chain and sprocket. Chain sprocket பொறுத்த வரைக்கும் இருபதாயிரம் கிலோமீட்டர்லேருந்து இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ரன் ஆகிடுச்சுன்னா அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். அப்படி இல்லைனா பைக்கில் செயினில் நாய்ஸ் வந்தாலோ, பவர் ஈவனாக இல்லாத மாதிரி, அதை ஃப்ரண்ட் டயருக்கும் பேக் டயருக்கும் ஈவனாக பவர் இல்லாத மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணாலோ இதை மாற்றணும். Clutch plate. Clutch plate பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர்லேருந்து முப்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் மாற்றலாம். ஆனால் இதை நம்ம யூஸ் பண்ணுற விதத்தை பொறுத்து மாறும். நிறைய கிளச் பிடிக்கிறீங்க அப்படின்னா சீக்கிரமே நீங்கள் மாற்றுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைனா கிளச் பிடிக்கிறப்போ சரியாக கிளச் பிடிக்காமல் இருக்கிறது, பிக்கப் புவராக இருக்கிறது, இன்ஜின் அதிக அளவில் ரெவ் ஆனாலும் இதை நீங்கள் மாற்றணும். பைக் டயர். டயர் பொறுத்த வரைக்கும் இருபதாயிரம் கிலோமீட்டர்லேருந்து நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடிச்சுன்னா நீங்கள் மாற்றணும். அப்படி இல்லைனா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை டயரை மாற்றணும். இல்லைனா உங்கள் பைக் டயரை பார்க்கும்போது அதில் நிறைய கிராக் இருந்தாலோ, ரொம்ப வழுக்கையான மாதிரி இருந்தாலோ, பைக் மூவ் ஆகிறப்போ கிரிப் சரியாக இல்லை அப்படின்னாலோ, பங்க்சர் நிறையா இருந்தாலோ நீங்கள் மாற்றிறது நல்லது. அடுத்தது பைக் battery. battery பொறுத்த வரைக்கும் மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைனா உங்கள் பைக்கில் ஹாரன் வீக் ஆனாலோ, லைட்ஸ் பவர் கம்மியாக இருந்தாலோ, ஸ்டார்டிங் ப்ராப்ளம் இருந்தாலுமே நீங்கள் பேட்டரியை தான் ஃபஸ்ட்டு மாற்றுற மாதிரி இருக்கும், செக் பண்ணுற மாதிரி இருக்கும். செயின் லூபிங். செயினை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஐநூறு கிலோமீட்டர்லேருந்து எழுநூறு கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் ஒரு தடவை செயினை லூப் பண்ணணும். அப்படி இல்லைன்னா மழை பெஞ்சதுன்னா உடனே பண்ணணும். ஃபைனலாக பிரேக் ஃப்ளூயிட். இந்த பிரேக் லிக்விட் பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றணும். அப்படி இல்லைனா பிரேக் உங்களுக்கு சாஃப்டாக இருந்தாலோ இல்லை ரெஸ்பான்ஸ் கம்மியாக இருந்தாலோ இதை நீங்கள் மாற்றுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இது மிஸ்டர் மோட்டார்.